மாயாவாதம் பரம்பொருள் முழுமுதற் கடவுள் பகவான் பரம் தத்துவம் பரமாத்மா இதற்கு உருவமில்லை நானும் கடவுளும் ஒன்று என்பதே மாயாவாதம். சிவபெருமானின் வார்த்தைகளாலேயே பத்ம புராணத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மாயாவாதம் அசச்சாஸ்திரம் பிரச்சன்னம் பௌத்தம் உச்சியதே. மயைவ கல்பிதம் தேவி கலௌ பிராஹ்மண ரூபினா. பிரஹ்மணஷ் சாரம் ரூபம் நிர்குணம் வக்ஷ்யதே மயா. சர்வ ஸ்வம் ஜகதோ ப்யஸ்ய மோகனார்த்தம் கலௌ யுகே. வேதாந்தே து மகா சாஸ்திரே அடிக்கோடு மாயாவாதம் அவைதிகம். மயைவ லக்ஷ்யதே தேவி ஜகதாம் நாச காரணாத். சிவபெருமான் தமது மனைவி பார்வதியிடம் தெரிவித்தார். மாயாவாத கொள்கை நன்மை பயப்பதல்ல அசத் சாஸ்திர. இது மறைக்கப்பட்ட பௌத்தமாகும். பிரியமான பார்வதியே, கலி யுகத்தில் நான் ஒரு பிராமணனின் உருவை ஏற்று இந்த கற்பனையான மாயாவாத கொள்கையினை கற்றுக் கொடுக்கிறேன். பரம புருஷ பகவானை ரூபங்களும் குணங்களும் இல்லாதவராக விவரித்து நான் நாஸ்திகர்களை ஏமாற்றுகிறேன். அது போலவே வேதாந்தத்தினை விளக்கும்போது நானதே மாயாவாத கொள்கையினை எடுத்துரைத்து பகவானின் தனிப்பட்ட ரூபத்தினை மறுத்து ஒட்டுமொத்த மக்களையும் நாஸ்திகத்தை நோக்கி தவறாக வழிநடத்துகிறேன். சிவ புராணத்தில் சிவபெருமானிடம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் கூறினார். துவாராதல யுகே பூத்வா கலையா மானுஷாதிஷு ஸ்வாகமை கல்பிதைஸ்துவம் ச ஜனான் மத்விமுகான் குரு. கலி யுகத்தில் வேதங்களுக்கு கற்பனையான அர்த்தத்தினை பிரச்சாரம் செய்து பொதுமக்களை தவறாக வழிநடத்தி அவர்களை குழப்புவாயாக. இவையே புராணங்களில் காணப்படும் விளக்கங்களாகும். வேதாந்தம் இறுதியான அறிவு. வேத இலக்கியங்கள் ஆன்மீக உலகைப் பற்றிய அறிவை வழங்குகின்றன. வேதம் என்றால் அறிவு என்று பொருள். வேத்தி வேத விதோ ஜஞானம் அறிவை வழங்குவது எதுவாகிலும் அது வேதமாகும். நாம் வேதங்களிலிருந்து மிக உயர்ந்த அறிவை பெற வேண்டும். அன்றாட வாழ்வில் நாம் பலவித அறிவினை பெறுகின்றோம். ஆயினும் இறுதியான அறிவு எது? வேதாந்தமே இறுதி அறிவாகும். இது பரம்பொருளை பற்றிய அறிவாகும். இன்றைய நாளிதழில் என்ன உள்ளது? நாட்டில் என்ன நடக்கிறது? என்று நாம் வினவுகின்றோம். இத்தகைய வினாக்களுக்கான விடைகளும் அறிவே. ஆனால் இவை இறுதியான அறிவல்ல. இறுதியான அறிவு என்பது கிருஷ்ணரை பற்றிய அறிவே. எனவே பகவத் கீதையில் கிருஷ்ணர் கூறுகின்றார், வேதைஷ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்ய, எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. நிகம கல்ப தரோர் கலிதம் பலம், ஸ்ரீமத் பாகவதம் வேத அறிவின் கனிந்த பழமாகும். வேதங்கள் அனைத்தும் வேதாந்த சூத்திரத்தில் அடங்கியுள்ளன. ஸ்ரீமத் பாகவதம் அந்த வேதாந்த சூத்திரத்தின் விளக்கவுரையாகும். எனவேதான் ஸ்ரீமத் பாகவதத்தின் தொடக்கத்திலேயே வேதாந்த சூத்திரத்தின் ஒரு வாக்கியத்தினை நாம் காண்கின்றோம். ஜன்மாத்யஸ்ய யத. ஹரே கிருஷ்ண நாம மகிமை பத்து. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் மகாத்மியம் பத்து. துளசிச்செடியின் முன்பு முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் புனித நாமத்தை ஜெபிப்பதால் அளவற்ற ஆன்மீக சக்தி பெறலாம்.
ஹரிதாஸ் தாகூர் தனியாக காட்டில் குடில் கட்டினார். அங்கு துளசி செடியை நட்டு வைத்து தினமும் மூன்று லட்சம் நூற்று எட்டு பெருக்கல் அறுபத்து நான்கு பெருக்கல் மூன்று முறை ஜெபம் செய்வர். அவர் நாள் முழவதுமாக இரவு பகலும் ஜெபம் செய்வார். ஒருவன் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கங்கா யமுனா அல்லது புனித நதி ஓரத்தில் குடில் அமைத்து துளசி செடி நட்டு அதற்கு முன் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை துளசி செடியின் முன் ஜெபிப்பது சிறந்த ஆன்மீக சக்தி தரும். இதனை செய்வதால் மட்டுமே ஆன்மீகத்தில் முன்னேறலாம். ஆகவே ஹரே கிருஷ்ண இயக்க அங்கத்தினருக்கு நமது வேண்டுகோள் என்னவென்றால் ஹரிதாஸ் தாகூரின் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். பதினாறு சுற்று ஜெபம் செய்வது அதிக நேரம் ஆகாது. துளசி செடிக்கு வழிபாடு செய்வது கஷ்டமும் இல்லை. இதனால் மிக சிறந்த ஆன்மீக பலம் பெறலாம். இந்த வாய்ப்பை ஒருவன் இழந்து விடக்கூடாது. எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம்.